அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் என்னது சங்கம் தொடர்ந்து ஒரு மணி நேரம் ஆச்சு இன்னும் அண்ணனை காணும் எப்படியும் வந்துடுவார்ரா இப்போ வந்துக்கிட்டு இருப்பார் சங்கத்தில் இப்போ நம்மளை பற்றி தான் பேச்சு ஓடிக்கிட்டு இருப்போம் தினம் நம்ம சங்கத்துக்கு நடந்தே வர வேண்டியதாக இருக்குது முதல் ஒரு வண்டி வாங்கணும் என்கிட்டிருந்த வண்டி வாங்குறது வண்டி வாங்குற காசை தான் கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சுக்கிட்டு இருக்குமே ம் குடியன்னி தான் வண்டி வாங்க முடியும் போல இருக்குது ஆனால் குடியன்னி பாட்டிட்டா எதுக்கு வண்டி சங்கத்துக்கு வர வேண்டிய அவசியமே இல்லையே அதோ அண்ணன் வந்துட்டாரு வாங்கண்ணே என்னடா நடக்குதுண்ணே உங்களை தானே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் எதுக்காக என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் கடைக்கு கிளம்ப வேண்டாமா அதுக்காகத்தான் ஏண்டா இன்னைக்கு இவ்வளோ அக்கறையாக எதிர்பார்க்குறீங்க ஏன் கடைப்பக்கம் ஒருத்தனை கூட காணும் கையில் சுத்தமாக பணம் இல்லைண்ண இருந்திருந்தா உங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லியிருப்போமே நேற்றுக்கு நான் கடைக்கு போயிருந்தேன்டா எனது எங்களை விட்டுட்டு கடைக்கு போயிருங்களா நம்ம சங்கத்தோட கொள்கை என்ன அடித்தா எல்லாரும் ஒன்றா அடிக்கணும் இல்லைன்னா யாருமே அடிக்கக்கூடாது கொள்கையெல்லாம் எனக்கு தெரியும் எப்படி நீங்கள் மட்டும் தனியா போனீங்க டேய் ஆத்திர அவசரத்துக்கு போகிறதெல்லாம் கணக்கில் கூடாதுரா புரியுதா திடீர்னு நினைத்து சரக்கடிக்கணும் தோணுச்சு எனக்கும் பட்ஜெட் ப்ராப்ளம் அதனால தான் தனியாக கிளம்பி போயிட்டேன் எவ்வளோண்ணே அடிச்சிங்க ஆஹா கெட்டானேயா ஒரு கேள்வி இதுக்கு இப்போ நாம் என்ன பதில் சொல்கிறது கடைக்கு போகணுன்னு சொல்லிவிட்டு சரக்கு அடிக்கலன்னு சொன்னால் அசிங்கமாக இருக்கும் டேய் அதிகமாலலாம் அடிக்கலடா ஒரே ஒரு கட்டிங் தான் அப்போ சைடிஸு ஆஹா சைடீஸை ஐயா ஒரே ஒரு ஆம்லெட்ல கதையை முடிச்சுட்டு வந்துட்டேன் எப்படியோ நேற்று கட்டிங் அடிச்சிட்டிங்க சங்கத்தோட விதிகளை மீறி நீங்கள் தனியாக கட்டிங் அடித்தது தப்பு தானே நீங்கள் அப்பா ஏன்னா அடிச்சிங்க தெரிஞ்ச மாதிரிலாம் பேசக்கூடாது நேத்து நான் கட்டிங் அடித்த மேட்ரு எனக்கு மட்டும் தான் தெரியும் என்னென்ன நீங்க அது என்ன அவ்வளோ சீக்ரெட் மேட்டரா சீக்ரெட் மேட்டரேதான்டா போதுமா இலை டே நம்ம சங்கத்தை பத்தி ஊருக்குள்ள என்னடா பேசிக்கிறாங்க இப்படி ஒரு சங்கம் தேவையான கேட்கறாங்கனே குடிப்பழக்கம் இல்லாதவன் கேட்டிருப்பான் ஆமா டேய் அவங்களுக்கு தேவையில்லாமல் இருக்கலாம்டா நமக்கு தேவை புரியுதா நாம என்ன வீடு வீடாக கலெக்ஷன் பண்ணியா குடிக்கிறோம் இல்லை அங்க இங்கன்னு திரள் நிதி வசூல் பண்ணியா குடிக்கிறோம் இல்ல ஓசிக்கு அலையிறமா உழைச்சி தனடா குடிக்கிறோம் அப்புறம் என்ன யாருமே நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்க அவங்க எங்கடா நம்மளை மதிக்காம இருக்காங்க நாம தான் அவங்க சொல்றதை மதிக்காம குடிச்சுக்கிட்டு இருக்கோம் புரியுதா எதையுமே டெக்னிக்கலா யோசிக்கணும் டெக்னிக்கலா யோசிக்கிறதுனால தானே நீங்க தலைவரா இருக்கீங்க அது நம்ம எதுக்கு இந்த சங்கத்தை உருவாக்கி இருக்கோம் அவங்க அவங்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்குது ஆனால் நமக்கு இருக்கா அதனால தான் ஆரம்பிச்சிருக்கோம் புரியுதா நம்ம ஊருக்குள்ளே குடிகாரங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நாம தான் போய் முன்னாடி நிற்கணும் புரியுதா அண்ணே இன்னைக்கு ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்குண்ண ஆஹா சங்கம் ஆரம்பித்து கொஞ்ச நாள் கூட ஆகலை அதுக்குள்ள கம்ப்ளைண்ட் அப்போனா நம்மளை எவ்வளோ நம்புகிறாங்க இப்போ தெரியுதா ஏன் சங்கம் ஆரம்பித்தோன்னு முதல்ல அது என்ன கம்ப்ளைண்ட் சொல்லுங்கடா ஒருத்தன் சரக்கடிச்சிட்டு இருக்கல இன்னொரு போய் ஊருகாயை தொட்டுக்கலாமான்னு கேட்டிருக்கான் அவரும் தொட்டுக்கன்னு சொல்லியிருக்காங்க ஆனா இவன் என்ன பண்ணிருக்கான் தொட்டு நாக்குல வச்சுட்டான் ஆஹா இது நம்ம மேட்டராச்சே எது இவனுங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சனும் அது கம்ப்ளைண்டா வந்திருக்குது ஐயா அங்க நம்மளை படுத்துனது பத்தாதுன்னு சொல்லி சங்கத்துக்கே வந்து நம்ம மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயிருக்கானா ஐயா சைடிஸ் வாங்க வக்கு இல்லாதவன் எதுக்கு கடைக்கு போகணும் கடையில் மற்றவங்க கிட்டே சரக்கு கேட்டால் அது கெத்து சைனீஸ் கேட்டால் அது வெத்து இவனும் ஒரு வெத்து தானே இவனை மாதிரி நிறைய பேர் இருக்காங்கண்ணே ஆஹா தொட்டு நாக்களை வச்சது நாம தான் தெரியாமல் ஆளாளுக்கு நம்மளை கழுவி ஊத்துறாங்க இல்லையா டெய் அந்த ஊறுகாயை தொட்டு நாக்கில் வச்சவனை கொஞ்சம் மரியாதையாக பேசுடா அவனுக்கு என்னென்ன மரியாதை வேண்டி கிடக்கு தொட்டுக்க தானே கேட்டான் அப்புறம் எதுக்கு தொட்டு நாக்கில் வச்சான் மானம் கெட்டவன் ஒரு ஊர்காய் கூட வாங்க வைக்கலாம எதுக்கு குடிக்கிறான் அம்மா எதுக்காக நான் என்ன அடிச்சிங்க ஏண்டா ரொம்ப ஓவரா போற அவனை சொன்னான் என்ன கோவம் வருது டேய் அந்த ஊர்காய தொட்டு நாக்கில் வச்சது நான்தான்டா இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க